கேரளாவில் கோழிக்கோடு மாவட்டத்தில் 10ஆம் வகுப்பு தேர்வு எழுதிய 13 இரட்டையர் ஜோடிகள் தேர்ச்சி பெற்றதை தொடர்ந்து பட்டாசு வெடித்து கொண்டாடினர். இது பற்றிய விவரங்களுடன் இணைகிறார் எமது செய்தியாளர் சந்தோஷ். சந்தோஷ், விரிவான விவரங்கள்.
அதாவது கோழிக்கோடு மாவட்டம் கொடியத்தூர் கிராமத்துல அரசு உதவி பெறும் PTM பள்ளியில தான் வந்து இந்த ஆண்டு மாநிலத்திலேயே வந்து அதிக அளவிலான இரட்டையர்கள் வந்து 10ஆம் வகுப்பு தேர்வு எழுதியிருக்கிறாங்க. அதாவது ஒரு ஜோடி இல்ல, இரண்டு ஜோடி இல்ல, மொத்தம் 13 ஜோடிகள் வந்து இந்த 10ஆம் வகுப்பு தேர்வை வந்து இந்த ஆண்டு எழுதியிருக்கிறாங்க. நேற்றைக்கு மாலையில கேரளாவில வந்து 10ஆம் வகுப்பு தேர்வுகள் முடிவுகள் வந்து வெளியானது. இதுல வந்து இந்த பள்ளியில படித்த 13 இரட்டை ஜோடிகளும் வந்து வெற்றி பெற்றிருக்கிறார்கள். இதை கொண்டாடும் விதமாகத்தான் வந்து பள்ளியில வந்து நேற்றைக்கு வந்து பாத்தீங்கன்னா பட்டாசு வெடித்தும் இனிப்புகள் வழங்கியும் வந்து இந்த மாணவர்களும் பள்ளி சேர்ந்த ஆசிரியர்களும் இவர்களுடைய இந்த வெற்றியை வந்து கொண்டாடி இருக்கிறார்கள். ஒரே பாடத்தை எடுத்து ஒன்றாகவே அமர்ந்து படித்து ஒரே மாதிரி தேர்வு எழுதினாலும் கூட ஒவ்வொரு ஜோடிக்குமே வந்து ஒவ்வொரு எதிர்கால திட்டங்கள் இருப்பதாக இந்த மாணவர்கள் வந்து தெரிவித்திருந்தாங்க. தற்போது இந்த 10ஆம் வகுப்பு தேர்வு முடிவுல வந்து தேர்வு எழுதிய இந்த 13 ஜோடிகளும் வெற்றி பெற்றதை வந்து அந்த பள்ளியில வந்து பட்டாசு வெடித்தும் இனிப்பு வழங்கியும் வந்து கொண்டாடினார்கள். இந்த வெற்றி பெற்ற அனைத்து ஜோடிகளையும் வந்து பள்ளியில படிக்கக்கூடிய மாணவர்களும் ஆசிரியர்களும் பாராட்டி மகிழ்ந்தார்கள்.
விவரங்களை வழங்கியமைக்கு நன்றி சந்தோஷ்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.